பாருங்க, இது பாரு, எல்லாமே வச்சிருந்த கேஷ் எதுவுமே காணோம். நான் அதில் 30,000 ரூபா வச்சுருந்தேன், அந்த காசே காணோம். நான் என்னோட செயின் எல்லாமே இருக்குது, எல்லாத்தையும் எடுத்துட்டு இங்கே பாருங்கள் என்ன பண்ணுறாங்கன்னு. ஒரு 10 பேர் வந்திருக்காங்க. இப்போ ஏன் நீங்கள் ஏன் உள்ள வரீங்க இப்படி தள்ளிட்டு?
உள்ள வரலாமா? ஒரு ஆளை தேடி வரலாம்.
சர்ச் வாரண்ட் கொடுங்க.
கிடையாது, தேவையில்லை.
ஏன் தேவையில்லை சார்?
நீங்கள் கோர்ட்டில் கேட்டுக்கோங்க.
எதனால் தேவையில்லைன்னு கேட்குறேன் நான்.
ஏம்மா பாரு, அங்கே உள்ள பாரு.
எதனால் தேவையில்லை சார்? வெளியே போங்க, வெளியே போங்க மேடம்.
நாங்கள் தாங்க இருக்கோம்.
மேடம் வெளியே போங்க. என் வீட்டுக்குள்ளே எதுக்கு வரீங்க?
லேடிஸ் நாங்கள் கேட்டு தான்
என் வீட்டுக்குள்ளே எதுக்கு வரீங்க? சர்ச் வாரண்ட் கொடுங்க.
ராஜ்குமார், உமா ராஜ்குமார்னு சொல்லிட்டு 2 பேர் வீட்டுக்கு வந்து மிரட்டினாங்க. அதில் வந்து கெட்ட வார்த்தை பேசி கொன்றுவேன்னு சொல்லியெல்லாம் மிரட்டினனால அந்த வீடியோ ஆதாரத்தோட 100 கால் பண்ணி போய் புகார் கொடுத்துருக்கோம்.
ஹலோ ஹலோ, இங்கே இந்த அந்த ப்ரெஸ் இருந்தால் கொஞ்சம் வர சொல்லுங்களேன். இங்கே இந்த கவுண்டமலை ஸ்டேஷனுக்கு பின்னாடி என் வீட்டில் இருக்கிற காசெல்லாம், நான் இங்கே காசு வச்சுருக்கேன், எல்லாத்தையும் எடுத்துகிட்டு இங்கே உதறி நான் வச்சுருந்த காசெல்லாம் எடுத்துகிட்டு இங்கே ரொம்ப அராஜகம் பண்ணிகிட்டு இருக்காங்க போலீஸு. ஆமாங்க, கொஞ்சம் டக்குன்னு வர சொல்லுங்கதா. அலமாரியெல்லாம் இங்கே பாருங்களேதா, பாருங்கள், இது பாரு, எல்லாமே வச்சுருந்த கேஷ் எதுவுமே காணோம். நான் அதில் 30,000 ரூபா வச்சுருந்தேன், அந்த காசே காணோம். நான் 30,000 ரூபா வச்சுருந்த காசை காணோம். வீட்டுக்குள்ளே வந்துட்டு காசெல்லாம் எடுத்துகிட்டு என் நகை, என்னோடய செயின் எல்லாமே இருக்குது, எல்லாத்தையும் எடுத்துகிட்டு இங்கே பாருங்கள் என்ன பண்ணுறாங்கன்னு. ஒரு 10 பேர் வந்திருக்காங்க. போலீஸு அதான் ஒரு 10 பேர் வந்திருக்காங்க சார். நான் வீடியோ எடுத்து வச்சுருக்கேன் எல்லாத்தையும். அந்த ப்ரெஸ்ஸை மட்டும் தயவு செஞ்சு கொஞ்சம் வர சொல்லுங்கள், வர சொல்லுங்கள், கொஞ்சம் இமீடியட்டாக வர சொல்லுங்கள் ப்ரெஸ்ஸை,
ம்
கொஞ்சம் சீக்கிரம் வர சொல்லுங்கள் சார்.
போட
நீங்கள் ஏன் உள்ள வரீங்க இப்போது? அவங்களாம் அப்போவே இறங்கி போயிட்டாங்க, பார்த்தி இறங்கி போயிட்டான்.
யார் சரி பாரு.
இப்போ நீங்கள் ஏன் வரீங்க?
ம்
நீங்கள் ஏன் வரீங்க? பார்த்தியெல்லாம் அப்போவே அவர் வந்து சொன்னதுமே பார்த்தி இறங்கி போயாச்சு.
அப்படியா?
ஆமாம். இப்போ ஏன் நீங்கள் ஏன் உள்ள வரீங்க இப்படி தள்ளிட்டு?
உள்ள வரலாமா? ஒரு ஆளை தேடி வரலாம்.
சர்ச் வாரண்ட் கொடுங்க.
கிடையாது, தேவையில்லை.
ஏன் தேவையில்லை சார்?
நீங்கள் கோர்ட்டில் கேட்டுக்கோங்க.
எதனால் தேவையில்லைன்னு கேட்குறேன் நான்.
ஏம்மா பாரு, அங்கே உள்ள பாரு.
எதனால் தேவையில்லை? என் வீட்டில் அன்றைக்கி இவங்க வந்து ஒரு 2 பவுன் செயின் எடுத்துகிட்டு போயிருக்காங்க, நான் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கேன். இப்போ ஏன் வரீங்க சார்? நீங்கள் உள்ளே வரக்கூடாது சார். சார் நீங்கள் வெளியே போங்க சார்.
சொல்ல முடியாது.
நீங்கள் வெளியே தான் போகணும். நீங்கள் எதுக்கு உள்ளே வரீங்க சார்? வெளியே போங்க, வெளியே போங்க மேடம்.
நாங்கள் தாங்க இருக்கோம்.
மேடம் வெளியே போங்க. என் வீட்டுக்குள்ளே எதுக்கு வரீங்க?
லேடிஸ் நாங்கள் கேட்டு தான் வந்திருக்கோம்.
என் வீட்டுக்குள்ளே எதுக்கு வரீங்க? சர்ச் வாரண்ட் கொடுங்க, சர்ச் வாரண்ட் கொடுங்க.
மேடம் சர்ச் வாரண்ட் கொடுங்க சார். நீங்கள் நான் லேடி மட்டும்தான் இருக்கேன், நீங்கள் உள்ளே வரக்கூடாது சார்.
ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லைம்மா, நீங்கள் கோஆப்ரேட் பண்ணுங்க, கோஆப்ரேட் பண்ணு.
சார் சார் நீங்கள் வெளியே நீங்கள் வரக்கூடாது சார். நீங்கள் கிளம்புங்க சார். சார் கிளம்புங்க, நீங்கள் கிளம்புங்க சார்.
பவித்ரா கீழே பாரும்மா, கட்டில் கீழே பாரு.
சார் வெளியே கிளம்புங்க சார். சார் பார்த்தி கீழே போயிட்டான், போங்க சார், வெளியே போங்க சார். அவங்க வந்து கூப்பிட்டதே போயாச்சு. டயர் காற்று போச்சுன்னு வந்து இங்கே ஒருத்தவங்க கம்பி கட்டின கதை சொல்ல நான் கேட்டேன். கிளம்புங்க
இவங்களை கொஞ்சம் அப்புறப்படுத்துமா, கொஞ்சம் தள்ளுங்கம்மா, வழி விடுங்க.
கொஞ்சம் நகருங்க, கோஆப்ரேட் பண்ணுங்க.
சார். நீங்கள் வேலை நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்களா?
இப்போ என்ன பண்றாரு?
அப்போ ஏன் இவங்க வர்றாங்க?
இப்போ என்ன பண்றாரு?
நீங்கள் ஏன் வர்றீங்க?
இப்போ என்ன பண்றாங்க உங்களைய?
நீங்கள் ஏன் வர்றீங்க?
நாங்க பார்க்க தான் தேட தான் வந்திருக்கோம்.
சர்ச் வாரண்ட் கொடுங்கன்னு கேட்குறேன் நான்.
அதெல்லாம் தேவையில்லைங்க.
ஏன் சார் தேவையில்லை? சர்ச் வாரண்ட் ஏன் தேவையில்லை? சர்ச் வாரண்ட் ஏன் தேவையில்லை சார்? சார் சார் நான் உங்களுக்கு தான் சார் கேட்குறேன் சார்.
நான் வேலையை முடிச்சுட்டு உங்களுக்கு பேசலாமா?
ஏன் சர்ச் வாரண்ட் ஏன் தேவையில்லை சார்? நீங்கள் உள்ளே வரக்கூடாது சார். சார் நீங்கள் உள்ளே வரக்கூடாது சார். நீங்கள் வரக்கூடாது சார்.
அம்மா பாப்பா சாமி போ.
சார் நீங்கள் உள்ளே வரக்கூடாது சார்.
அங்க ஒண்ணு இருக்கு.
இவங்களை அப்புறப்படுத்துமா, கொஞ்சம் தள்ளி நான் விட்டு விட்டு வேலை பாருங்க, வேலை பாருங்க.
சார் லெனின் சார், நாங்கள் என்ன அக்யூஸ்டா? நீங்கள் இப்படி வந்து தேடிடுறீங்க? நான் தெரியாமல் கேட்குறேன். நாங்கள் என்ன அக்யூஸ்டா சார் இப்படி வந்து தேடுறீங்க? இல்லை நாங்கள் இங்கே இருக்கணுமா வேண்டாமா? ஒவ்வொருத்தங்களும் அன்னைக்கு இவங்க வந்தாங்க, அன்னைக்கே வீடு காலி பண்ண சொல்லி இப்போ ஹவுஸ் ஓனர் ரொம்ப ப்ரெஷர் போட்டுட்ருக்காங்க. இப்போ திரும்ப திரும்ப வந்து இப்படியே பண்ணால் என் குழந்தைங்க ஸ்கூலில் படிச்சுட்டு இருக்கு, நாங்கள் இங்கே இருக்கிறதா வேண்டாமா சொல்லுங்கள் பார்க்கலாம்.
வேறு எங்கே போகிறதுக்கு வழி இருக்கு? இங்கேருந்து
சார் நான் இப்போ சொல்கிறேன், அவர் வந்து கேட்டதுமே பார்த்து இறங்கி ஏறி போயிட்டான், டெரஸ்லேருந்து ஏறி போயிட்டான். இனி நான் இது இவ்வளோ இதுக்கு மேலே நான் இனி ஓப்பனாக உங்கள்கிட்ட சொல்லணும்னு தெரியாது.
எங்கே டெரஸ்லேருந்து மேலேயா?
டெரஸ்லேருந்து மேலே அந்த பக்கம் ஜம்ப் பண்ணி போயாச்சு. அவர் வந்து இங்கே கேட்கும் போதே அவர் போயாச்சு. திரும்ப திரும்ப நான் அவ்வளோ சொல்கிறேன், அப்போ அதை மீறி நீங்கள் உள்ளே வந்துட்டு இப்படி பண்ணுறீங்க நீங்கள்.
என்னோட நேம் வந்து சிந்து. நான் வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன். ஆக்சுவலாக என் வீட்டுக்கு வந்து இதுக்கு முன்னாடி வந்து பிரச்சனை பண்ணாங்க. அதில் SC/ST வழக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து கவுண்டம்பாளையம் ஸ்டேஷனில் போடுறாங்க. போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு இனி ரிமாண்ட் பண்ணல அவங்கள. அதுக்கப்புறம் நான் என் வக்கீலை பார்க்குறதுக்காக நான் வந்து கோபாலபுரம் போகிறேன்.
யார் மேலே புகார் கொடுத்துருக்கீங்க?
புகார் வந்து உமா, அப்புறம் ராஜ்குமார், உமா ராஜ்குமார்னு சொல்லிட்டு 2 பேர் வீட்டுக்கு வந்து மிரட்டினாங்க. அதில் வந்து கெட்ட வார்த்தை பேசி கொன்றுவேன்னு சொல்லியெல்லாம் மிரட்டினால அந்த வீடியோ ஆதாரத்தோட 100 கால் பண்ணி போய் புகார் கொடுத்துருக்கோம். புகார் கொடுத்து அதில் எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க. எஃப்ஐஆர் போட்டு அது இனி அவங்கள ரிமாண்ட் பண்ண கிடையாது. அது சம்மந்தமாக நான் வந்துட்டு என்னோடய அட்வொகேட்டை பார்க்கறதுக்காக அட்வொகேட் ஆஃபீஸ் போகிறேன். அங்கே அந்த உமா வர்றாங்க. உமா வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வந்து என் வண்டி சாவி பிடுங்குறாங்க, அடிக்கிறாங்க. அந்த அவங்க வச்சுருந்த அந்த கத்தியால் இங்கெல்லாம் கிழிச்சு ஃபுல்லாகவே பிளட்டெல்லாம் ஆகி நாங்கள் போயிட்டு அட்மிட் ஆகுறோம். அட்மிட் ஆகி அங்கே ஒரு எஃப்ஐஆர் போடுறாங்க, கவுண்டர் எஃப்ஐஆர் போடுறாங்க. அதுக்கப்புறம் இந்த ரெண்டு கம்ப்ளைண்ட்டையும் வந்துட்டு வாபஸ் வாங்கலைன்னா கொன்றுவேன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போலீஸ் அமுச்சுட்டு மிரட்டுறாங்க எங்களை. இன்றைக்கி காலைல பார்த்தீங்கன்னா ஒரு 11 மணி இருக்கும். வீட்டுக்கு ஒரு 10-15 பேர் வந்துட்டு வீட்டில் இருந்த கேஷு, அதே மாதிரி நகை, அதோட ரெசிப்ட்டு எதுவுமே இங்கே இல்லை. எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு போயிட்டு இன்ஸ்பெக்டர்னு சொல்லிட்டு ஒருத்தர் வந்தார். அவர் அன்யூனிஃபார்மில் தான் எல்லோரும் வந்தாங்க. ஒரே ஒரு லேடி மட்டும்தான் யூனிஃபார்மில் வந்தாங்க. இருக்க என்னையே பிடிச்சி தள்ளி விட்டுட்டு வீட்டில் இருந்த அத்தனை எல்லாத்தையும் ஒன்றும் இல்லாமல் எடுத்துகிட்டு போயிருக்காங்க. போலீஸ் வந்து இன்றைக்கி மட்டும் இல்லை, 1 வீக் முன்னாடியே வந்தாங்க. வந்து கவுண்டம்பாளையம் எஸ்ஐ அவர் வந்து விவேக் அவர், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு லேடி போலீஸு, அப்புறம் 2 பேர் வந்து அன்னைக்கும் வந்து வீட்டில் இருக்கிற 2 பவுன் செயின், என்னோட ஒரு கால் பவன் இருக்கும் அந்த ஒரு ரிங்கு, இதை எடுத்துகிட்டு போய் அதுக்கு நான் வந்துட்டு அவங்களுக்கு கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கேன். நான் வந்துட்டு ஸ்டேஷன்லேயே போய் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கேன். இன்ஸ்பெக்டர்கிட்ட கம்ப்ளைண்ட் அட்வொகேட்டை வச்சு கொடுத்துருக்கேன். அது போயிட்டு இருக்கக்குள்ளே தான் இன்றைக்கும் வந்திருக்காங்க. இன்றைக்கும் வந்து அதே மாதிரி தான் பண்ணுறாங்க. இங்கே இருந்துச்சு 1.5 லட்ச ரூபா. இங்கே இருந்த கேஷு எல்லாமே ஒன்றுமே இல்லாமல் எல்லாமே எடுத்திருக்காங்க.